அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எப்போதான் நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு என்ன ஒரு தனி தொலைக்காட்சியை உண்டு பண்ண போறாங்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே பதில் கொடுக்குற மாதிரி தான் தற்போது ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே அவங்களுடைய பொருளாதார சூழல் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய ஒரு கட்சியாகவும் அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஆளுமை இல்லாத ஒரு கட்சியாகவும் தான் நாம் தமிழர் கட்சி இருந்துட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் ஏகப்பட்ட செல்வாக்குகள் இருந்தாலும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட கிடைக்கல, ஒரு நல்ல இடத்துல அவங்க வெற்றி பெறல, அவங்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்ப குறைவாகவே உயர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மேலே இருந்துட்டு தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே அவங்களுடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிற கட்சிகளோட கூட்டணி வச்சிடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக சீமான் இருந்துட்டு இருக்க ஒரு காரணமே அவருடைய பொருளாதாரமும் அவருடைய ஒரு அரசியல் முன்னேற்றம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கு ஒரு முதல் முக்கிய காரணமாக இருக்கு. இருந்தாலும் நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம் அப்படின்னு சீமான் நிற்கிறதுனால தான் ஆட்சி அதிகாரம் கிடைக்கல அப்படின்னாலும் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் போல தான் சீமான் வலம் வந்துட்டு இருக்காரு. இதை இன்னொரு படி உயர்த்துறதுக்காகவே ராஜ் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு என்று பிரத்யேகமான ஒரு நிகழ்ச்சியை தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சீமானுடைய எல்லா நியூஸையுமே லைவ்ல கவர் பண்ண போறாங்க. உதாரணத்திற்கு சீமானுக்கு என்று ஒரு தொலைக்காட்சி இருந்தால் அந்த தொலைக்காட்சி எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி தான் ராஜ் தொலைக்காட்சி இனிமே செயல்பட போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ராஜ் டிவியோடைய இந்த முடிவு பார்த்தீங்கன்னா புதிதாக வந்திருக்கக்கூடிய சிஇஓவால் எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்றது ராஜ் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய நெறியாளர்கள் மற்றும் கேமராமேன் பார்த்தீங்கன்னா நம்மிடம் சொல்லிய தகவலாக இருக்கு. எப்பவுமே செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வராத ராஜ் தொலைக்காட்சி திடீரென வந்திருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிய போது தான் இந்த மாதிரி தகவல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அனைவருமே வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே ராஜ் தொலைக்காட்சி எல்லா தகவலையும் லைவ்ல போட்டிருந்ததும் அவங்களுடைய யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய நியூஸ் மட்டுமே இருந்தது. எல்லாமே பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சீமானுக்கு என்று ஒரு தொலைக்காட்சி இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது போல தான் இருந்துச்சு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.